தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இலங்கையின் மீது, அதாவது இலங்கை கரையை ஒட்டிய பகுதிகளில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திரிகோணமலைக்கு தெற்கிழக்கு புறமாக, அதாவது கரையை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வரக்கூடிய Ditwah புயலானது அது மெல்ல மெல்ல வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளான ராமநாதபுரம் மாவட்டங்களின் சில பகுதிகளில் மழைப்பொழிவை தொடுத்து மழைப்பொழிவை ஆங்காங்கே பொழிய செய்து வருகிறது. இதனை போலவே தெற்கடலோரத்தின் பகுதிகளிலையும் சரி, சிவகங்கை மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் ஒரு இடங்களில் இப்படி அடுத்தடுத்த மணி நேரங்கள் இப்போ நான் இந்த அப்டேட்ஸ் கொடுக்கக்கூடிய முடிக்கக்கூடிய ஒரு வேலையிலே பார்த்தீங்கன்னா டெல்டாவின் தென்முனை பகுதியான வேதாரண்யம் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது மேலும் வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் வட இலங்கை மற்றும் தமிழகத்தின் பகுதிகளை ஒட்டி அடையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு தரைப்பகுதிகளிலையும் சற்று நீடித்து, அதாவது அதிகபட்ச பரப்பளவு தரைப்பகுதியில் அதனுடைய விட்டம் வந்து பயணித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இந்த நிகழ்வு தீவிரமடையாத ஒரு சூழ்நிலையால் அது அப்படியே நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து அது கடலில் இறங்கும் பொழுது அங்கே கிடைக்க பெறுகின்ற வெப்பத்தை பொறுத்து சற்று தீவிரம் அடைவதற்கு ஒரு சாத்தியக்கூறுகள் என்பது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். கண்டிப்பாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பாருங்கள். இப்போ நம்ம கடந்த கால அறிக்கையிலன்னு சொல்லிட்டு இருக்கோம், வெப்ப நீரோட்ட பகுதிகளானது இலங்கைக்கு பக்கத்தில், அதாவது இலங்கை ஒட்டிய பகுதிகளில் தென்கிழக்கு புகழம் இருந்து அப்படியே வட தமிழகம் வரைக்குமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோம். நேற்றைய அறிக்கை வரைக்குமே அது எந்த மாதிரியான தாக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதாவது டெல்டா முனை பகுதி ஒட்டிய பகுதிகளில் ஒரு கனெக்டிவிட்டி லைட்டாக மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து அடையும் பொழுது அது ஸ்பீடு இன்ஜின் பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது அப்படியே ஸ்பீடாக பிக்கப் எப்படி எந்த அளவுக்கு ஆகுதுன்றது அடுத்தடுத்த நாட்களில் நமக்கு ஏற்படக்கூடிய வெப்பத்தை பொறுத்து அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அதனுடைய தாக்கம் என்பது பார்த்திங்கன்னா இலங்கைக்கு கிழக்கு புறமாக அதனுடைய வெப்பநீரோட்ட பகுதி சற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இதாக இருந்தாலும் டெல்டாவை ஒட்டிய கரையோர பகுதியில் ஸ்லைட்டாக கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது வந்து ஒரு ஏதுவான வெப்பமாக இருந்து அந்த நிகழ்வை பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது அப்படியே டெல்டா மற்றும் புதுச்சேரி ஒட்டிய பகுதிகளிலேயே சென்று அது கரையேறுவதற்கான ஒரு வாய்ப்பும், என்னது நாம் எதிர்பார்த்தது டெல்டா முதல் வடக தமிழகம் முதல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக புதுச்சேரியை மையமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது எது எப்படியோ இந்த நிகழ்வு இறங்கணும். ஃபஸ்ட்டு கடையில் இறங்கி அது எந்த அளவுக்கு தீவிரமடைய போகுதுன்னு, ஒரு தீவிரமடைஞ்சால் அது வடக்கு நோக்கி முன்னேற பார்க்கும். தீவிரம் அடையலை அப்படின்னா அது கரையேற முற்படுப்பும். இதுதான் தெற்கு நோக்கி தள்ளப்படும் நம்ம அறிக்கையில் சொன்ன ஒரு அறிக்கை தான். இதன் காரணமாக மழைப்பொழிவு தற்பொழுது டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. அது அப்படியே படிப்படியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் வடக்கு நோக்கியும் அதனுடைய காற்றின் வீச்சை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவை கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே வடகடலோரம் முதல் குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள் வரைக்குமே இது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். இது அப்படியே வலுவிழந்து அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில் உள்ளீடாக தமிழகத்தின் உள்ளீடாக டெல்டாவை ஒட்டிய பகுதிகளிலேயே அது ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு இன்னும் அவங்களுக்கும் இருக்கும். இது அப்படியே வடக்கு நோக்கி முன்னேறிச்சுன்னா தெற்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்து அது அப்படியே விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எது எப்படியோ நமக்கு மழைப்பொழிவு தமிழகத்தின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக Ditwah புயல் அமையப்பெற்றிருக்கிறது. இது அதாவது புயல் என்ற பெயர் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை. மார்ஜின் புயலாக இதை ஏறினா கண்டிப்பாக தமிழக கரை அருகே தான் வரும் இந்த புயல் அப்படின்றது. என்ன நம்ம பேர் மட்டும் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது. எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் அங்கே ஒரு புயல் இதுவான்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அது முந்திக்கிச்சு, சென்யார் என பெயரிடப்பட்டுருச்சு. இது வந்து Ditwah என்ற ஒரு பெயரிடப்பட்ட ஒரு புயலாக இருந்தது. இது நமக்கு தமிழக கரை அருகே நோக்கி வரும் என்ற நம்ம நிலைப்பாடாக இருந்த நிலையில் வெற்றியை அடைந்திருக்கிறோம் என்று நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக மழைப்பொழிவு எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் மழைப்பொழிவு இது நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்ற அமைப்பாக இருப்போம். கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இப்படி உள்ளூர் உள் மாவட்டத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பகுதி வரைக்குமே ஆங்காங்கே சில இடங்களில் ஒரு சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வட உட்புற மாவட்டங்களுக்கு மெயினாக மேற்கு மாவட்டங்களில் அங்கே சேலம், இப்படி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சரி, திருவாரூர், தஞ்சை, திருவாரூர் டெல்டா போன்ற மாவட்டங்களுக்கும் கடுமையான மழைப்பொழிவு ஆங்காங்கே அமைப்பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் இப்படி பல மாவட்டங்கள், உங்கள் மாவட்டத்தை சொல்லவில்லை என்று சொல்லாதீர்கள். அதாவது கடலோரத்தை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே சரி, மேற்கு மாவட்டங்களான வட மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்களுக்கும் இந்த நிகழ்வு தெற்காக பயணிக்கக்கூடிய ஒரு, அதாவது டெல்டாவை ஒட்டிய பகுதிகளில் ஏறிடுச்சு அப்படின்னா தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் பரப்பில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இது வந்து இப்போ இலங்கை ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த நிகழ்வு இருக்கக்கூடிய தீவிரத்தை பொறுத்து கணினி சார்ந்த அமைப்புகள் அது அதனுடைய மாடல்ஸை காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஆனாலும் டெல்டா மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட ஒரு பகுதிகளில் இந்த நிகழ்வு கரையேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது எந்த இந்த கடலில் இறங்கினதுக்கு அப்புறம் அது எந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி நம்ம அப்டேட்ஸில் கண்டிப்பாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் கொடுப்போம். தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்தடுத்த மணி நேரங்களில், அதாவது சில மணி நேரங்களிலேயே மழைப்பொழிவு தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக வட மாவட்டங்களிலையும் அதன் மழைப்பொழிவு அதன் தீவிரத்தை எடுத்து செல்லும் சொல்லலாம். இதனுடைய தொடர்ந்து இதனாவது ஒரு சிறு சேஞ்சஸ் கண்டிப்பாக மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம சேனல் அறிவிப்போம். வானிலையில் இணைந்திருங்கள், கண்டிப்பாக வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.